ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, karakuzhambu வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணி karakuzhambu வச்சுருக்கேன். குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய வீடியோவில் இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் போட்டு karakuzhambu எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Karakuzhambu வைக்கிறதுக்கு இப்போ நான் காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முள்ளங்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போதும். இது வந்து ரெண்டுலேருந்து மூணு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். நாலு பேர் கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறியை நீங்கள் எடுத்துக்கலாம். காரக்குழம்புக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன வாணல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். மசாலா வறுக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். பாதி வந்து மசாலாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் எடுத்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வந்து மசாலாவுக்கு, கொஞ்சம் தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டையும் இது கூட போட்டுக்கலாம். இது லேசாக வதங்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது குவான்டிட்டி அதிகமாக வைக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனாக மாற்றிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து இது கூடவே ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டு வதக்கிடலாம். பாதி வதங்கினா போதும். எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் போட்டு இதை அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடணும். வதங்கிருச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு மண் சட்டி சூடு பண்ணியிருக்கேன். மண் சட்டியில் karakuzhambu வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து மண் சட்டியில் வைக்கிறேன். இதில் வந்து ஒரு அளவாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. மீடியமாக பொரியணும், ரொம்ப வச்சிட்டிங்கன்னா கருகி போயிடும். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, அதை இதில் போட்டுருவோம். மீதி பூண்டு வச்சுருந்தோம், இது ஒரு பூண்டு அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த மசாலாவெல்லாம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்து விட்டுறணும். எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து விட்டுருவோம். குழம்புக்கு தேவையான மிளகா பொடி ஒரு ஆறு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே குழம்புக்கு தேவையான அளவாக போட்டுக்கணும். நம்ம போட்டுட்டு கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கம்மியாக போட்டுக்கணும் அப்படின்னா கூட போட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். அப்போ தான் அந்த காய்கறி வேகிறதுக்கான தண்ணி கரெக்டாக இருக்கும். அது காய்கறி வெந்து சுண்டி வர்றப்ப சரியாக வந்துடும். இப்போ இந்த காயெல்லாம் இதில் போட்டுருவோம். இதை மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கணும். குழம்பு நல்லா சுண்டிருச்சு. காய்கறிலாம் வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். காய்கறி வெந்துருச்சுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் உப்பெல்லாம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இல்லைனாக்கா வெல்லம் கூட போட்டுக்கலாம். இது போட்டால் தான் அந்த காரம் உப்பெல்லாம் சமப்படும். அதனால் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இனிக்காது, சமமாக இருக்கும். கல்யாணத்துலலாம் karakuzhambu வைக்கிறாங்க பார்த்தீங்களா, டேஸ்ட்டாக இருக்கும். அதிலலாம் வெல்லம் சேர்ப்பாங்க.
சேர்த்துட்டு குழம்பு வந்து இந்த திக்னஸ் வந்துச்சுனாக்கா போதும், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம இதை மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் இது சிம்மில் இருக்கட்டும். அப்போ தான் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு வரும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அவசரமாக இருந்தால் அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. டைம் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இது சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.